மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மூன்று விஷயங்களை பற்றி பேச போகிறோம். ஒன்று Thalapathy Vijay அவர்கள் 250 கோடி சம்பளம் வாங்குறாராமா, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றியும், அடுத்து நடிகர் தனுஷ் அவர்கள் வெற்றிமாறன் கிட்ட 20 கோடி பணம் கேட்டிருக்காராமா. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெற்றிமாறன் vada Chennai 2 அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை எடுக்க போறாரு. அந்த திரைப்படத்துல தனுஷ் அவர்கள் நடிக்கல. ஸோ அதுக்கு நஷ்டீடா ஒரு 20 கோடி வெற்றிமாறன்ட்ட கேட்டதா ஒரு தகவல். இதை பற்றியும் நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு கோவிலுக்கு போகும் பொழுது ஒரு அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்றாங்க. அப்போ அந்த இடத்துல நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. ஸோ அதை சோசியல் மீடியாவில் தப்பாக பிரதிபலிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நடிகர் விஜய் அவர்கள் இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரே நடிகர் அப்படிங்கிற ஒரு பேரை எடுத்திருக்காருங்கிற தகவல் தான் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு முன்னாடி நடித்த காட் திரைப்படத்தில் 250 கோடி சம்பளம் கேட்டிருக்காராமா. அதையும் தயாரிப்பு நிறுவனம் கொடுத்ததா தகவல் கிடைச்சிருக்கு. இது ஒரு புறம் இருக்கு. இதுக்கு முன்னாடி நடித்த அந்த வம்சி அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான வாரிசு திரைப்படத்தில் கூட பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் 250 கோடி சம்பளம் கேட்டிருக்காராமா. ஸோ அந்த ஒரு சம்பளமும் கொடுக்கப்பட்டதா தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடிச்சிட்டு இருக்கு இந்த ஜனநாயகன் திரைப்படம். இந்த ஜனநாயகன் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு 250 கோடி சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த ஒரு தகவலும் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்கு. பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வாரிசு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 250 கோடி கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய இப்போ ரீசெண்டாக வெளியான கோட் திரைப்படத்தில் கூட 250 கோடி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த ஜனநாயகன் திரைப்படத்தில் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லை, கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதாக இருக்குது. ஏன்னா இவர் நடிக்கக்கூடிய கடைசி திரைப்படமாக கூட இது இருக்கலாம், அல்லது இதுக்கப்புறம் கூட ஒரு திரைப்படம் நடிக்கலாம். பட் ஆனால் இப்போ அவர் ஒரு சினிமா எண்டில் இருக்கார். ஸோ கண்டிப்பாக 250 கோடி அதிகமாக வாங்கத்தான் செய்வார். ஏன்னா அரசியலில் இப்போ உள்ளே வந்திருக்காரு. ஸோ அதுக்காக செலவு நிறைய இருக்கும். ஸோ இந்த பணத்தை வச்சு அங்கே ஈடு கட்டி ஆகணும். நீ எலெக்ஷன் கூட வரப்போகுது. ஸோ அதுக்கெல்லாம் பணம் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த சம்பளத்தை பயன்படுத்தினாலும் பயன்படுத்திப்பார். ஸோ அதுக்காகவே இந்த சம்பளம் கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தகவல் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சினிமா வட்டாரங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா Thalapathy Vijay அவர்கள் 250 கோடி கேட்டிருக்கிறது உண்மைதான் அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தனுஷ் அவர்கள் வெற்றிமாறன் அவர்கள்ட்ட 20 கோடி கேட்டிருக்காராமா. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெற்றிமாறன் அவர்கள் சிம்பு அவர்களை வச்சு vada Chennai 2 வந்து எடுக்க போறாரு. இந்த சிம்பு அவர்கள் நடிக்கக்கூடிய கேரக்டர் என்ன கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா, ராஜன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல தான் நடிக்க போறாரு. வடசென்னை பார்ட் 1ல பார்த்துருப்பீங்க, ராஜன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருந்திருக்கும். அந்த கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 to ஒரு 60 அந்த மாதிரியான ஒரு ஏஜ் செட்டப்ல வந்து எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ராஜனுங்கிற அந்த கேரக்டர் முன்னாடி முதல் முதல்ல எப்படி உருவாச்சு, அந்த ராஜன்கிற எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடியானாரு அப்படிங்கிற ஒரு கதையவே வந்து ஒரு படமாக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதில் தான் வந்து அந்த ஒரு ராஜன்கிற கேரக்டர்ல தான் சிம்பு அவர்கள் நடிக்க போறாரு. ராஜன் வந்து யங்கா இருக்கும்போது சிம்பு தான் வந்து ராஜன். ஸோ எப்படி வந்து ராஜன் வந்து உருவாக்குறாரு அப்படிங்கிற கேரக்டர்ல சிம்பு அவர்கள் நடிக்க போறாரு. ஸோ இதுக்காக வெற்றிமாறன் என்ன பண்ணியிருக்காரு, தனுஷ் அவர்கள்ட்ட போய் இந்த மாதிரிக்கு நான் vada Chennai 2, அதாவது சிம்பு அவர்கள் வச்சு ஒரு திரைப்படம் பண்ண போற வடசென்னை திரைப்படத்துல, ஸோ அதில் வந்து உங்களுடைய பாட்டும் இருக்குது, அதுக்காக உங்களுக்கு ஹெல்ப், உங்களுடைய ஹெல்ப் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு வெற்றிமாறன் வந்து தனுஷ் அவர்கிட்ட நேரடியாக பார்த்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டிருக்காராமா. ஸோ எல்லா ஹெல்ப்பும் எங்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ்கிட்ட கேட்டிருக்காராமா. அது தனுஷ் அவர்கள் சரி ஓகே எல்லா சப்போர்ட்டும் பண்ணித்தரேன், நீங்கள் தாராளமாக போங்க, எந்த ஒரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறனை அனுப்பி விட்டாராமா. அனுப்பி விட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாட்கள் கழிச்சு தனுஷ் அவர்கள் வெற்றிமாறனுக்கு கால் பண்ணி, நீங்கள் தாராளமாக படம் எடுங்க, என்னோட ஃபுல் சப்போர்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ப்ரொடக்ஷன் கிட்ட சொல்லி ஒரு 20 கோடியை மட்டும் என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க அப்படின்ட்டு தனுஷ் அவர்கள் வெற்றிமாறன்கிட்ட கேட்டாராமா. இந்த ஒரு தகவல் தான் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்குது. வெற்றிமாறன்ட்ட 20 கோடி கேட்டது கன்ஃபார்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சினிமாவுக்கு பக்கத்தில் இருந்து சினிமா ஷூட்டிங் வந்து பார்க்கக்கூடிய, சினிமா ஷூட்டிங்ல இருந்து தகவல் கிடைக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா தனுஷ் அவர்கள் 20 கோடி வெற்றிமாறன்ட்ட கேட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட இமேஜ் இந்த ஒரு பேர் வந்து கெடுத்திருக்கு. இந்த ஒரு தகவல் வந்து தனுஷ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடையூறாக இருந்திருக்கு. இப்போ வந்து எப்படி போகுதுன்னா, இத்தனை நாளாக வந்து தனுஷ் விசஸ் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தனுஷ் விசஸ் சிம்பு அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து கொண்டு வராங்க. சிம்புவோடைய கரியரை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனுஷ் இந்த மாதிரியான ஒரு பிளான் பண்ணிருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து பாடிப்பட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது சூர்யா அவர்கள் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தரிசனத்துக்காக போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட வந்தவங்களாம் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும், உங்களோட நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே லைன் நின்றுட்டு இருக்கும்போது அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, சூர்யா அவர்கள் பக்கத்தில் ஒரு ரசிகர் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா வெளியிருந்து மறுபடியும் புதுசாக ஒரு ரசிகர் உள்ள வராரு. உள்ள வந்தவர் என்ன பண்றாரு, நேராக சூர்யா கிட்ட போய் நின்றாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா பின்னாடி இருக்கிற ஒருத்தர் வந்து மறைக்கப்படுறாரு. இவர் வந்து முன்னாடி என்ன பின்னாடி இருக்கிறவங்களாம் வந்து மறைஞ்சிருவாங்களே. ஸோ அதனால சூர்யா அவர்கள் என்ன பண்றாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்குது, கொஞ்சம் லைன் அப்படி தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாக்ஷன் பண்றாரு. அவர் தள்ளி போய் நின்றாரு. இதை ஒரு பெரிய விஷயமா வந்து சோசியல் மீடியால அந்த ஒரு ஃபேஸ் கட்டை மட்டும் கட் பண்ணிட்டு, அந்த ஒரு போட்டோ ஷூட்டை மட்டும் கட் பண்ணி சூர்யா அவர்கள் பாருங்க எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, பக்கத்துல வந்து ஒரு ரசிகர் வந்து நிக்கிறாரு, சூர்யா அவர்கள் பாருங்க இப்படித்தான் ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு தப்பான ஒரு இதுல வந்து காட்டுறாங்க. ஒரு தப்பான பிம்பத்துல சோசியல் மீடியால வந்து இப்போ பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கு. சரி மக்களே, Thalapathy Vijay அவர்கள் 250 கோடி சம்பளம் கேட்டதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி தனுஷ் அவர்கள் இந்த சிம்புவுக்கு எதிராக வந்து பண்ணக்கூடிய, வெற்றிமாறன் அவர்களுக்கு எதிராக பண்ணக்கூடிய இந்த மறைமுகமான எதிர்ப்பை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி நடிகர் சூர்யா அவர்கள் செஞ்ச இந்த ஒரு சம்பவத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.